நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பனானா சாக்லேட் கப் கேக் தான். இதில் பார்த்தீங்கன்னா எக்கோ, ஒயிட் சுகரோ, பட்டரோ எதுவுமே இல்லாமல் பண்ண போகிறோம். அது கோதுமை மாவுலேயோ ப்ரௌன் சுகர்லேயும் பண்ண போகிறோம். நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ஸ்பாஞ்சியாக குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எக்கு பிடிச்சதுன்னா ஒரு எக்கு ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ முதல்ல நம்ம அந்த கப் கேக் வந்து ரெடி பண்ணிடலாம் அந்த மோல்டில். இதுக்கப்புறம் ஒரு 2 நல்ல பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு 2 சுற்று விட்டிங்கனாவே நல்லா மசிச்சிடும். நீங்கள் மிக்சியில் போடும்போது இது ப்ரௌன் சுகர், ஆயில் எல்லாமே போட்டு நீங்கள் ஒரு தடவை அரைச்சிடலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான மெத்தட். அதையும் வந்து கூடிய சீக்கிரமாக நான் வீடியோ போடுறேன். இது மாதிரி விஸ்க் இருந்ததுன்னா இதில் கூட நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ ப்ரௌன் சுகர் ஒரு அரை கப் போட்டுக்கலாம். அப்படி இல்லாதவங்க நல்ல பொடியான வெல்லம் இருந்துச்சு அப்படின்னு அதை போட்டுக்கலாம். இல்லைனா வெல்லத்தை நீங்கள் காய்ச்சி கூட ஊற்றலாம். அப்படி காய்ச்சி ஊற்றும் போது எந்த ஒரு பாகுபதமே நீங்கள் பாத்துறாதீங்க. ஒரு நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் ஆனோன்னு ஊற்றிடலாம். இப்போ பால் வந்து பார்த்திங்கன்னா நான் அரை கப் ஊற்றிருக்கேன். இதுக்கப்புறம் கொக்கோ பவுடர், அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். அந்த நமக்கு அந்த கோதுமை மாவெல்லாம் போட்டுக்கிறதுனால அந்த ஃப்ளேவரெல்லாம் நமக்கு வராது. ஸோ அதனால் காஃபி பவுடர் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். நான் வந்து பால் வந்து ஒரு வார்மாக வந்து ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து ஹாட்டாகவும் ஊற்றலாம், இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் சில்லுன்னு ஊற்றலாம், அது உங்களோட இஷ்டம். இப்போ கோதுமை மாவு பாருங்கள், நான் 3/4 கப் எடுத்துருக்கிறேன். அதாவது பேக்கிங் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் வந்து ஈனோ இருந்ததுனாலும் போட்டுக்கலாம். ஸோ பாலே பிடிக்காதவங்க நீங்கள் எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து தேங்காய் பால் ஊற்றலான்னு சொல்லுவேன். கொஞ்சம் சூடு பண்ணி தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை தேங்காய் பாலும் சாப்பிட மாட்டேன்னா ஆல்மண்ட் மில்க் இருக்கும், அதை அரைச்சி வடிகட்டி ஊற்றலாம். இல்லைனா ஓட்ஸை வந்து ஊற வச்சு வடிகட்டி ஊற்றலாம். ஸோ அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக தான் இருக்கும். இது வந்து ரொம்ப வந்து ரன்னியாக வேணாம், கொஞ்சம் திக்காக இருந்தாலும் ஓகே தான். இது வந்து பார்த்திங்கன்னா கப் கேக், மஃபின் அந்த மாதிரி இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். கடையில் வந்து வாங்கி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணி பண்ணுறதுக்கு நம்ம இது மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்தா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி இருந்தால் போதும். சாக்லேட் இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஒயிட் சாக்லேட்டோ, டார்க் சாக்லேட்டோ, சாக்லேட் சிப்ஸ் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் போடுறதுனால அப்படியே வந்து கப் கேக்குள்ளே வந்து அப்படியே மெல்ட் ஆகிருக்கும். நமக்கு அந்த டேஸ்ட் வந்து பயங்கரமாக வரும். ஸோ இப்போ வந்து இது மாதிரி கப் கேக் மோல்டில் வந்து ஊற்றிக்கலாம். இப்படி இல்லாதவங்க கவலையே பட வேணாம். ஒரு சின்ன சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஆயிலு கொஞ்சம் மாவும் தூவி அதை ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை ஊற்றி நீங்கள் வந்து குக்கர்லேயும் பண்ணலாம், இல்லை வந்து இப்போ அவன் இல்லாதவங்க ப்ரெஷர் குக்கர்லேயும் பண்ணலாம், கடாயிலையும் பண்ணலாம். நான் வந்து ஓடிஜியில் பண்ண போகிறேன். ஓடிஜியில் வந்து 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. ஓடிஜியோ இல்லை அவனோ 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணணும் 250 டிகிரியில். பேக் பண்ணுறது 40 மினிட்ஸ் நீங்கள் வந்து 180 டிகிரியில் பேக் பண்ணணும். அதே மாதிரியே ப்ரெஷர் குக்கரை வந்து 10 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 45 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஏன் இது வந்து 40 மினிட்ஸ் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா இதில் வந்து பனானா ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் அவ்வளோ டைம் எடுத்துக்கும். நீங்கள் நார்மல் பனானா போடாமல் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து ஒரு 10-15 நிமிஷத்தில் இந்த கப் கேக் ரெடி ஆகிடும். பனானா மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால பனானா வேகிறதுக்கு டைம் ஆகும். ஸோ அதுதான். ஸோ இப்போ நம்ம வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு நம்ம எடுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கும். இது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வந்து நம்ம கொடுத்து விடலாம். ஈவினிங் வந்து கொடுக்கலாம், டீக்கு எடுத்துக்கலாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்க வந்து நீங்கள் எதுவுமே சாப்பிட முடியாமல் இருந்தால் இது மாதிரி கூட பண்ணலாம். ஸோ உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப ஜூஸியாக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா Uthami Kitchen ஃபாலோ பண்ணுங்கள். ஒயிட் சாக்லேட் சூப்பராக மெல்ட் ஆயிருக்கு.